குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? வானம் தரை விளையாட்டு விளையாட போகிறோம், சரிங்களா? வானம் எங்கே இருக்கு? மேலே. வானம்னு சொல்லும் போது மேலே பார்க்கணும், ஓகேவா? தரை எங்கே இருக்கு? கீழே. தரை சொல்லும் போது கீழே பார்க்கணும், ஓகேவா? வானம் சொல்லும் போது மேலே பார்க்கணும், தரை சொல்லும் போது கீழே பார்க்கணும், ஓகேவா? மாற்றி செய்கிறவங்க அவுட்டு. மிஸ் என்ன சொல்கிறேன்னு கவனித்து செய்யணும், ஓகேவா? சொல்லாமா? ரெடி. வானம், வானம். கிருதிலையா போங்க, போய் உட்காந்துக்கோங்க. வானம், தரை, தரை. இதெல்லாம் போங்க. தர்ஷிகா போங்க. வானம், தரை, வானம், வானம். தவனிதா போங்க. தரை, வானம், தரை, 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 வானம், வானம், தரை, வானம், தரை, தரை, வானம், தரை. சமுத்ரா போங்க. வானம், தரை, தரை, வானம், தரை, வானம், தரை, தரை. திக்ஷிகா, சித்தார்த், கதிரவன் போங்க. நீங்கள் நில்லுங்க. வானம், தரை, தரை, வானம், தரை, தரை, வானம், வானம், தரை, வானம், தரை, தரை, வானம், தரை, வானம், தரை, தரை. சிந்து போங்க. யோஜனாஸ்ரீ கரெக்டாக வானம் தரை என்ன சொல்கிறாங்கன்னு கவனித்து லாஸ்ட் வரைக்கும் யோஜனாஸ்ரீ தான் கரெக்டாக பண்ணாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாஸ்ரீக்கு.